Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். இன்று பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சித்திரை மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை. சரிங்களா? இன்றைக்கு கல்யாண நாள், திருமண நாள் கொண்டாடுபவர்களுக்கு எங்கள் ஷாலினி டிவி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று முழு சித்தயோகம் உள்ள நாள், சுப நாள். பௌர்ணமி திதி மாலை ஐந்து மணி இருபத்தி ஏழு நிமிஷம் வரை உள்ளது. சித்திரை பௌர்ணமி திதி சிரார்த்த திதி. சரிங்களா? இன்று இரவு எட்டு மணி பதினஞ்சு நிமிஷம் வரை சித்திரை நட்சத்திரம், பிறகு சுவாதி நட்சத்திரம் நாள் முழுவதும் இருக்குது. அடுத்தபடியாக காலை ஏழு முப்பத்தி நாலு முதல் ஒம்பது நாலு வரை குளிகை காலம். காலை பத்து முப்பத்தி நாலு முதல் பனிரெண்டு மணி நாலு நிமிஷம் வரை ராகு காலம். மதியம் மூணு மணி நாலு முதல் நாலு மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரை யமகண்டம். இன்று கரிநாள். இன்று சித்திரகுப்த பூஜை பண்ணுவது சிறப்பு. சரிங்களா? அதாவது யம தர்மராஜாவுக்கு இன்றைக்கி தான் சித்திரகுப்தன் கணக்கை ஹேண்ட் அவுட் பண்ணுறார். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த வருஷத்தில் என்ன அவருக்கு வந்து அக்கௌண்ட்டை சா கொடுக்குறார். அது மாதிரி சித்திரகுப்தன் தான் நமக்குடைய ஜனனமான கணக்கை எழுதி இன்றைக்கி தாக்கல் பண்ணுற தேதி. சரிங்களா? அடுத்தபடியாக கிரக நிலைகளை பார்ப்போம். மேஷத்தில் சூரியன், ரிஷபத்தில் செவ்வாய், மிதுனத்தில் ராகு, கன்னியில் சந்திரன். காலையில் மணி எட்டு மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துக்கு துலா ராசிக்கு சந்திரன் மாறிவிடுவார். அடுத்தபடியாக தனுசில் கேது, சனி, குரு, மீனத்தில் புதன், சுக்கிரன். சரிங்களா? இனி பன்னிரெண்டு ராசிகளை பார்ப்போம். மேச ராசி. மேச ராசிக்கு பாருங்க, ராசிய அதிபதி ரெண்டில், ராசியில் சூரியன் உச்சம். காலை எட்டு நாற்பத்தி மூணுக்குள்ளே பணம் வந்துடுது, பொருள் வருது. பிறகு பாருங்க, பிரயாணம் வருது, வீண் அலைச்சல், அலைஞ்சு திரிஞ்சு தான் காரியத்தை வெற்றி பண்ணணும். தாய் தந்தை வகையில் சில சங்கடங்கள் ஏற்படும். தலைவலி, கண்கள் போன்ற உபாதைகள் ஏற்படும் இந்த நாள். அடுத்தபடியாக ரிஷபம்.
ரிஷபராசிக்கு பாருங்கள், காலையில் எட்டு மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரை தாய் தாய் மாமன் வீட்டுக்காரங்க வகையில் சங்கடம். அதுக்கு மேலே பாருங்கள் தண்ட செலவுகள், புத்திர வகையில் நிறையா செலவாகும், குடும்பத்தில் வேறு குழப்பம், வம்பு வழக்கு பிரச்சனைகள் ஏற்படும். இன்று பண வரவு ஏற்படுத்தும், வெளிநாடு போக எண்ணம் ஏற்படுத்தும். சரிங்களா? அந்த மாதிரி ரிஷபராசிக்கு அப்படி ஒரு நாள். அடுத்தபடியாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு பாருங்கள், ராசியிலேயே ராகு பாருங்கள். ராகு ராசியில் இருந்துக்கிட்டு புனர்பூச நட்சத்திரக்காரவங்கள படாத பாடுபடுத்துது. உடம்புல அலர்ஜி, ஸ்கின் அலர்ஜி இந்த மாதிரி. சரிங்களா? பாதகஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல சனி இருக்கிறார், கேது இருக்கிறார், குரு இருக்கிறார். அதனால் பாருங்கள், தாய் சகோதர வகையில் பிரச்சனைகள், தொழில் உத்தியோகமும் சிறப்பு இல்லை. இன்று அலர்ஜி மாதிரி உபாதை வேறு. இன்றைக்கி எது எடுத்தாலும் தர்ம சங்கடம்தான். சரிங்களா? இந்த நாளை தெய்வ சிந்தனையோடு மெதுவாக தள்ளுங்க. அடுத்தபடியாக கடகம். நேற்று முதல் இன்று காலை எட்டு நாற்பத்தி மூணு வரை தன் புத்தியால் குழந்தைகளால் செலவு நஷ்டம். தன் புத்தியே தனக்கு விரோதிங்க. பாருங்க, ரெண்டு நாளாக சும்மா இருக்க மாட்டோமா, எதையாவது பேசி கீசி வம்பு வழக்க பண்ணிக்கிட்டு நஷ்டப்படுத்திக்கணும். அது மாதிரி நாள். பிறகு கால் பாதத்தில் பிரயாணத்தில் இந்த மாதிரியான தாய் வகையில் சிரமங்கள் இருக்குது. அது வேறு. பொதுவாக வந்து இன்றைக்கி வந்து மூளை குழம்புன நாளுங்க. அந்த மாதிரி போட்டு நம்மளை டென்ஷன் பண்ணி அதுக்கு வேறு யாருமே காரணம் இல்லை, நம்மளுடைய எண்ணங்கள் சரியில்லை. இன்றைக்கி அப்படி படுத்திருச்சு ரெண்டு நாளாகவே. ஏன்னா அஞ்சு கூடிய புத்தி போய் பாதகஸ்தானத்தில் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பேச்சை பேசிவிட்டு நம்மளை நாமளே கஷ்டப்படுத்திக்கிட்டு நஷ்டம் வரும். அந்த மாதிரி நம்மளை ஏ ஏற்படுத்திக்கும். அதுக்கு வேறு யாருமே காரணம் இல்லை, நாம தான். சரிங்களா? எரிச்சலான நாள் அப்படி வச்சுக்கணும் இன்றைக்கி. நம்ம தான் காரணம் அதுக்கு. அடுத்தபடியாக சிம்மராசி.
சிம்ம ராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி போய் சூரியன் உச்சத்தில் இருக்கிறார். இன்றைக்கி பாருங்கள், ஒம்போதில் பாக்கியத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். இன்றைக்கி பணம் வருது, பொருள் வருது, வழக்குகளை வெற்றி, புத்திர வகையில் சுப செலவுகள். என்ன வந்து என்ன பண்ணுறதுங்க, டென்ஷனாக இருக்குது. இன்றைக்கி பூராவும் பாருங்கள், நாள் சரியில்லை. தாய்க்கும் உடல்நலம் பாதிக்கும், இல்லைன்னா அவங்களால ஏதாவது சங்கடங்கள் ஏற்படுத்தும். அது மாதிரி நாளுங்க இன்றைக்கி மெதுவாக அப்படியே தள்ளிடுங்க. அடுத்தபடியாக கன்னி. கன்னிராசிக்கு பாருங்கள், தொழில் உத்தியோகம்லாம் கொஞ்சம் சிறப்பு அடையுதுங்க. புத்திர வகையிலையும் ஆதாயம். கெடுதலான யோசனை தாங்க வருது. அதாவது செலவுக்கு தான் யோசனை வருது. அங்கே போகலாமா, இங்கே போகலாமா, தொழில் ஆரம்பிக்கலாமா, இப்படி டைலமாலாம் இருக்கும். சரிங்களா? மற்றபடி சுமாரான நாள் தாங்க. ஆனால் பிரயாணத்திற்காக நல்ல திட்டம் போடுறீங்க. சரிங்களா? ஒரு பக்கம் தொழில் செய்யறதுக்கு ஆசையை தூண்டிக்கிட்டே இருக்குங்க. அது மாதிரி ராசி. அடுத்தபடியாக துலா ராசி. துலா ராசிக்கு பாருங்கள், அஞ்சில் சுக்கிரன், ஆறில் சுக்கிரன் புதன். அந்த ஆறில் சுக்கிரன் புதன் இருக்கிறத விட ஏழில் சூரியன் உச்சம் இருக்கிறார். சகோதரர்களால் தொல்லை, தந்தையால் உபாதை, சிரமங்கள், துணிவாக பேச்சு வருது. அதே நேரத்தில் பயமும் வருது. தாய் தொழில் வகையில் சங்கடங்களை ஏற்படுத்துது. சரிங்களா? தானே இழுத்து போட்டுக்கிட்டு சிரமப்பட வைக்கிது. இன்றைக்கி எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்குவீங்க, நீங்களாவே இழுத்து போட்டு வச்சுக்கிட்டு அது வகையில் கொஞ்சம் சிரமப்படணும். காலையில் எட்டு நாற்பத்தி மூணு வரைக்கும் செலவு தான், டென்ஷன் தான். சரிங்களா? இன்றைக்கி அது மாதிரி நாளுங்க. அடுத்தபடியாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பாருங்கள், நண்பர்களால் வீட்டுக்காரவங்களால் நன்மை, தன நஷ்டம்தான், செலவு தான். மொத்தத்தில் இன்றைக்கி செலவு நாள் தாங்க. விபத்து நாள் வேறு. சூடான பேச்சு வரும், உஷாராக இருந்துக்கங்க. குடும்பத்தில் சலசலப்பு, டென்ஷன். அதனால் இன்றைக்கி மெதுவாக அப்படியே ஓட்டுங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லிக்கிட்டே இருக்கேன், சித்திரை வைகாசி ஆனி. சரிங்களா? இது போகணும். பங்குனி சித்திரை வைகாசி ஆனி போனால் நல்லாயிருக்கும். இந்த மூணு மாதமும் துளாராசிக்காரங்களுக்கு டென்ஷன் தான். அடுத்தபடியாக தனுசு.
தனுசுக்கு பாருங்க, ஜென்ம சனி. அதாவது ஏழரை சனியிலேயே அதிகமாக பாதிக்கிறது முதல்ல ரெண்டரை வருஷம் விரய சனி, ரெண்டாவது நடுப்புற நம்ம மேலே உட்காந்துருக்காரு பாருங்கள் ஜென்ம சனி, அதுதான் ரொம்ப படுத்தும். அடுத்தது பாத சனி கூட அவ்வளோ சிரமப்படுத்தாது. அப்போ நீங்கள் தனுசு ராசிக்காரங்களாம் ஜென்ம சனியில் மாட்டிக்கிட்டீங்க. சரிங்களா? இன்றைக்கி தெய்வ சிந்தனையாக இருக்கணுங்க. நண்பர்களால் தொல்லை, வீடு வகையில் தொல்லை, வீட்டுக்காரங்கள்ட்டையும் தொல்லை, இந்த மாதிரி பல கஷ்டங்க. தான் புத்தியே சரியில்லை, தன்னுடைய எண்ணங்கள் செயல்கள் எல்லாமே நம்மளுக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு அப்படி மாறி தான் யோஜனை வருது. சரிங்களா? தாய் வகையிலையும் சங்கடம், நிம்மதி இல்லாத நாளுங்க. ஆனால் பணம் மட்டும் இன்றைக்கி வருங்க. சரிங்களா? அடுத்தபடியாக மகரம். மகரத்துக்கு பாருங்கள், காலையில் எட்டு நாற்பத்தி மூணு வரைக்கும் புத்திரர்களால் பல கஷ்டங்கள், புத்தி வேற பேதலிச்சு போகுது, பிரயாணத்துக்கு யோசனை வருது, வம்பு வருது, வழக்கு வருது, நஷ்டமும் வருது. சரிங்களா? சுமாரான நாள் தாங்க. இருந்தாலும் பாருங்கள், வழக்குகளை நமக்கு சாதகம்தான், வெற்றி தான். அது ஒரு பொடி இருக்குங்க. இது இடையில கல்யாண பேச்சு வேறு வருது, அது வேறு நடந்துக்கிட்டு இருக்குது ஒரு பக்கம். சரிங்களா? அடுத்தபடியாக கும்பராசி. கும்பராசிக்கு பாருங்கள், புத்திர வகையில் சுப காரியம் நடக்கிறதுக்கு ஏற்படுதுங்க. சந்தானம் பாக்கியம் ஏற்படுது, தெய்வ அனுகூலம் இருக்குது, குலதெய்வம் துணை இருக்குங்க. அசாத்திய துணிச்சலுங்க இன்றைக்கி. மற்றபடி சுமாரான நாள் தான் இன்றைக்கி. எல்லா வேலையும் கடும் டென்ஷன் தான். சரிங்களா? அப்படி முடிச்சு தான் இன்றைக்கி வேலையெல்லாம் முடிப்போம். அடுத்தபடியாக மீனராசி. மீனராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி சந்திராஷ்டமம். கடந்த ரெண்டு நாளாக வெட்டியாக அலைஞ்சு இன்றைக்கி எரிச்சலாக சூடாக பேச்சு வந்துடும். என்னடா இவங்களா இப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும் பார்க்குறவங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு பேசி கொட்டிடுவீங்க. சரிங்களா? அதனால் ஜாக்கிரதையாக சூடான பேச்சு பேசாமல் உஷாராக இருந்துக்கங்க. குடும்பத்துலேயும் குழப்பம் வரும், உடம்பும் நிலையும் ஒத்து வர மாட்டேங்குது. மெதுவாக சந்திராஷ்டமத்தை அப்படியே மெதுவாக ஓட்டுங்க. வணக்கம், நாளை சந்திப்போம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.